இன்று சர்வதேச மீனவர் தினம் கொண்டாடப்படுகிறது. விவசாயிகள், வணிகர்கள், அரசு பிரதிநிதிகள் போன்று மீனவ விவசாயிகளும் நாட்டின் முக்கியமானவர்களாக கருதப்படுகின்றனர். இந்நாளில் மீனவர்களின் முக்கியத்துவம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டான் என்ற வரிகளை பாடியவாறு நாள்தோறும் உயிரை பணைய வைத்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்கின்றனர். நாட்டில் 7515 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை கொண்டிருக்கும் சுமார் 1076 கிலோமீட்டர் கடற்கரையை தமிழகம் கொண்டுள்ளது. மீன்பிடி தொழிலில் இந்தியாவில் தமிழகம் 5வது இடத்தில் உள்ளது. மக்களுக்கு தேவையான புரதச்சத்தின் முக்கியமான ஆதாரமான மீன் உள்ளிட்ட கடல் உணவுப் பொருட்களை பெற்றுத் தருவதற்காக லட்சக்கணக்கான மீனவர்கள் இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டின் மொத்த உற்பத்தியில் GDPயில் மீனவர்கள் 1% பங்களிக்கின்றனர். கடல் மாசடைதல், எண்ணெய் கசிவுகள், நீல பச்சை பாசிகளின் வளர்ச்சி, நச்சு ரசாயனங்கள் மற்றும் கடல் நீரில் பிளாஸ்டிக் ஆக்கிரமிப்புகள் உள்ளிட்ட பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இத்தனை சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய மீனவர்களுக்காக மீன் வளர்ப்பு, புதிய மீன் குஞ்சு பொரிப்பகங்கள் அமைத்தல், கடல் மற்றும் உள்நாட்டு மீன்வள மேம்பாடு போன்றவற்றிற்காக பிரதம மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் 20,050 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. இருந்தபோதும் மீனவர்கள் மீன்பிடி தொழிலை தங்கு தடையின்றி மேற்கொள்ள அந்தந்த மீனவ கிராமங்களில் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும். படகுகள் நிறுத்துமிடங்கள் மற்றும் மீனவ கிராமங்களில் கடல் அரிப்பை தடுப்பதற்காக தூண்டில் வளைவு போன்றவற்றை அமைக்க வேண்டும் என்று மீனவர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
இந்த குறைவாக உள்ள பாலத்தையும் அந்த கல்லை போட்டு கொடுத்து தீ பாலமும் அமைச்சு கொடுத்து இது எங்களுக்கு வந்து ஐமாஸ் லைட்லாம் போட்டு தந்திருக்காங்க. அதை வந்து அரசுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அது போக வந்து 21 கோடியில் மற்ற அடிப்படை வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த குறைவான இதுகள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்குன்னு சொல்லி வெளி உலகத்தில் எங்கள் மாதிரி ஆளுகிட்ட சொல்கிறாங்க.
நாங்கள் உயிரை பணயம் வைத்து கடலில் மிதந்தாலும் எங்களுடைய பிள்ளைகள் வருங்கால சந்ததியினர் பள்ளி கல்லூரி படிப்புகளில் சேர்வதற்கு தொடர்ந்து தேவையான உதவிகளை அரசு தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றனர்.
வருவோமா போவோமா அப்படிதான் போறோம் கடலுக்கு. நேரத்தெல்லாம் கடல்ல கடக்க முடியல எங்களால், காற்று கடல்ல. கரையை வந்தால் தான் வீட்டுக்கு போய் தாய் பிள்ளைய அப்படிதான் கடக்கும் கடல்ல. பிள்ளைகள் படிப்பு செலவு கூட எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. பிள்ளைகளை எப்படி தான் படிக்க வைக்கணும்னு எங்களுக்கு தெரியல.
DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.